Hi Y T property viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற property ரெசிடென்சியல் ஜோனில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். sithalapakkam பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி நம்ம sithalapakkam தான் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ sithalapakkam clear டைட்டிலாக இருக்கும், டாக்குமெண்டேஷன் எந்த பிரச்சனையும் இருக்காது, லீகல் ஒப்பீனியன் கரெக்டாக இருக்கும், உடனே பேப்பர் மூவ் ஆகும். அதனால தான் sithalapakkam நிறைய ப்ராப்பர்ட்டி எடுத்து போ பண்ணுறது. அதை தாண்டி தண்ணி நல்லாயிருக்கும், மழை பெஞ்சாலும் அதிகமாக தண்ணி நிற்காத ஒரு ஏரியாவில் sithalapakkam ஒரு ஏரியா. அதனால தான் நிறைய ப்ராப்பர்ட்டி அங்கே எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா sithalapakkam drem park. Dream பார்க்கில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு பதினாறு பிளாட் கிட்ட சோல்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அங்கேயே நம்மளுக்கு இன்னொரு பிளாட்டும் வந்திருக்கு. அந்த பிளாட் வந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட், நாற்பதுக்கு ஐம்பது, ஃப்ரண்டேஜ் நாற்பதாகவும் அதனுடைய நீளம் ஐம்பதாகவும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட டைமென்ஷன் வந்து இதுதான். உங்கள் ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்ட் ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு கொடுத்துருக்காங்க. சிஎம்டி அப்ரூவ்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ட்ரீம் பார்க்கை பொறுத்த வரைக்கும் ஆன் மெயின் ரோடு கமர்ஷியல் சப்போர்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கும். லே அவுட்டில் ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக லோன் பர்பஸ் போகிறதா இருந்தாலும் போய்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு உங்கள் சிவிலை பொறுத்த வரைக்கும் ஒரு sixty five to seventy percentage வரைக்கும் மினிமம் லோன் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். நீங்கள் ரெசிடென்சியல் ஜோனில் இருக்கிறதுனால ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி அருமையாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு பின்னாடி போக போக வந்து பார்த்தீங்கன்னா லேஅவுட் ஃபார்ம் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஸோ உங்களுடைய பர்பஸ் ப்ராப்பர்ட்டியோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பர் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரரூவா, ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி நெகோசியேஷனோடு கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய பேப்பர் ஒர்க்கு நீங்கள் ஓனர் சிட்டிங் எல்லாமே டேரெக்டாகவே கொடுத்துடலாம். ரேட் கன்வர்சேஷன் நம்ம Y T PROPERTY'S யாருமே பேச மாட்டாங்க. டேரெக்டாக seller to buyer, buyer to seller, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி தான் இருக்கும். லொக்கேஷன் வந்து நிறைய பேர் கேட்பீங்க. ப்ராப்பர்ட்டிக்கு வந்து எந்த லொக்கேஷன் எதுவும் நம்ம எடுத்து அனுப்புறதில்லை. டேரெக்டாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி சைட் விசிட்டிங் வந்து கொடுத்துருவாங்க. இதில் என்ன இதை ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னாலும் டிஸ்கிரிப்ஷன்லேயுமே இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கொடுத்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரியான ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டே வரோம் தொடர்ந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை ஒரு ரீசேலுக்கு கொண்டு வரீங்க அப்படின்னா தாராளமாக எங்களுக்கு நீங்கள் கொடுங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை சிறந்த முறையில் ரீசேல் பண்ணி கொடுக்குறோம். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா apartment, individual villas, empty land அப்படின்னு ஏகப்பட்ட realestate properties வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்கள் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
Y T PROPERTIESலேருந்து Yasser. Thank you.